Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சட்டுன்னு செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பாத்தீங்களான்னா நான் மூணு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு நல்லா ஆறின பிறகு தோலெல்லாம் எடுத்துட்டு இது போல கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து பொட்டேட்டோ மேஷரால வச்சு நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு உங்களால வந்து மசிச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்குங்க. பசங்க கேட்டாங்களன்னா டக்குன்னு இந்த ஸ்நாக்ஸ் வந்து செய்து கொடுத்துடலாங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மசிச்சு விட்டுக்கிட்டோம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு பைண்டிங்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்நாக்ஸ்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மொத்தமா வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமா கொத்தமல்லி இலையை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்ப இந்த ஸ்நாக்ஸ்க்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப இது எல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. சப்போஸ் வந்து தண்ணி தேவைப்பட்டதுன்னா தண்ணி தெளிச்சு தெளிச்சு நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்கணும் இது. கைகளால நல்லா வந்து இது போல அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம உருளைக்கிழங்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டுங்க. இது போல எடுத்துக்கிட்ட பிறகு கொஞ்சமா கையில வந்து தண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இது போல அப்ளை பண்ணிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க உருண்டைகளாவோ இல்ல வந்து சிலிண்டர் ஷேப்புக்கோ கொண்டு வந்துக்குங்க. நான் வந்து இன்னைக்கு சிலிண்டர் ஷேப்புக்கு தான் கொண்டு வந்துக்க போறேன். இதே போல எல்லா பீஸுகளையும் சேர்த்து வச்சுட்டு பார்க்கலாங்க. இப்ப நம்ம உருண்டைகளா சிலிண்டர் ஷேப்புக்கு நம்ம செய்து எடுத்துக்கிட்டோங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுக்கு ஒரு பைண்டிங் கொடுக்கறதுக்காக நம்ம ரெண்டு முட்டை எடுத்துக்கலாம். நம்ம எடுத்திருக்கிற உருளைக்கிழங்கு ரெண்டு முட்டை வந்து கரெக்டா இருக்கும்.
கொஞ்சமா கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பிஞ்சு அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்குல உப்பு போட்டு தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள் ஃபிளேவருக்காக. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அடிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ளஃபியா வர்றதுக்காக இது போல முட்டை மிக்ஸ் பண்ற நான் ஸ்ப்ரிங் இது வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இது போல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா டக்குன்னு ஒரு ரெண்டே நிமிஷத்துல இது போல பாருங்க நல்லா வந்து நொர கப்பி வருது பாருங்க. இது போல நம்ம அடிச்சு எடுத்துக்கணும். ஈஸியான மெத்தடுங்க. இது போல நீங்க ஸ்பூனால வச்சு அடிக்கிறத விட இது போல நீங்க அடிச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டே நிமிஷத்துல இது போல அடிச்சு எடுத்துக்கலாம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து பிரெட் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க, பிரெட் கிரம்ஸ். இப்ப நம்ம எடுத்திருக்கிற உருளைக்கிழங்கு ரோலோட ஒரு முறை நல்லா வந்து இந்த முட்டை இதுல வந்து நல்லா வந்து டக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு இந்த பிரெட் கிரம்ஸ்ல நல்லா வந்து பெரட்டி விட்டுக்குங்க. இது போல பெரட்டி விட்டுக்கிட்டு தனித்தனியா நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயில போடும் போது ஈஸியா இருக்கும். இதே போல எல்லா ரோலுமே நாம சேர்த்து எடுத்துக்கலாம். சப்போஸ் வந்து முட்டை மிக்ஸ் வந்து மீதமானா நீங்க ஆம்லேட்டாவும் போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இதே போல நம்ம எல்லா பீஸுகளையும் சேர்த்து வச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, இது போல நம்ம ரோலா சேர்த்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நம்ம சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். மீடியமான ஃப்ளேம்லயே இருக்கட்டுங்க, இல்லைன்னா வந்து டக்குன்னு கருகி போயிடும். இப்போ ஒவ்வொரு பீஸுகளை நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம்.
அப்படி இல்ல வின்னர்மா.
இந்த அளவுக்கு சேர்த்துக்கின பிறகு ஹை ஃப்ளேம்லயும் மீடியமான ஃப்ளேம்லயும் மாத்தி மாத்தி வச்சு நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க. உடனே வந்து திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப திருப்பி விட்டுக்கலாம். லைட்டா வந்து திருப்பி விடும் போது தான் எல்லா சைடும் ஒரே ஈவனா நம்ம ரோல் வந்து நல்லா வெந்து வரும். நீங்க இது போல நீங்க சிலிண்டர் ஷேப்புக்கும் சேர்த்து எடுத்துக்கலாம். அப்படி இல்ல ரவுண்ட் ஷேப் கூட சேர்த்து எடுத்துக்கலாங்க.
பாருங்க, சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல நீங்க உருளைக்கிழங்கு இருந்தாவே போதுங்க, டக்குன்னு இந்த ரெசிபியை நீங்க செய்து கொடுங்க. ரொம்பவே இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்டியான சுவையில இருக்கும் இது. ரொம்பவே டேஸ்டியான இந்த உருளைக்கிழங்கு எக் ரோல் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இப்போ இந்த ரோலோட நீங்க சாஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இது போல நல்ல ஒரு கிறிஸ்பியா இருக்கும். இந்த கிறிஸ்பியான ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.